வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரூபாய் நாலாயிரத்திற்கு ஐந்து சதவிகித வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. நல்லா பாருங்க. அசல் நாலாயிரம் கொடுத்துருக்கானா அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். கூடவே பர்சன்டேஜ் அஞ்சுன்னு கொடுத்துருக்கான், பெருக்கிக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், அதை பண்ணிட்டேன். கூடவே ஆண்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்கான், அதையும் பெருக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். இப்போ பாருங்க, நான் என்ன பண்றேன், அங்க பாருங்க, ஒரு அஞ்சு அஞ்சு இருஞ்சு பத்துங்களா, பைத்து நாற்பது எவ்வளோ? நானூறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சூப்பர. இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தனி வட்டியில மூணாவது கிளாஸ் வந்துட்டோம். முப்பத்தொன்னுல இருந்து நாற்பத்தி ஒரு கேள்விகள், மொத்தம் பத்து கேள்விகள் இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். இந்த பத்து கேள்வி எதை கேட்க போறான் அப்படின்னு பார்த்தா தனி வட்டியை கேட்பான். அசலு, பர்சன்டேஜ், ஆண்டு மூணு வேல்யூ கொடுத்துட்டு தனி வட்டி என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. செவன்த் புக்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கொஸ்டின்லாம் சேர்த்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பதினோரு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். இங்க பாருங்க, முப்பத்தி ஓராவது கேள்வி. ரூபாய் ஆயிரத்திற்கு பத்து சதவிகித வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி அப்படின்னு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸி, நல்லா கவனிக்கணும். என்னன்னா உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குங்க. சரி, அதை ஒரு பேங்க்ல போடலாம் அப்படின்னு போறீங்க. அந்த பேங்க்ல தனி வட்டியில ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போய் அந்த வட்டியை மட்டும் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா எவ்வளோ வாங்குவீங்க? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுது. இப்ப என்னன்னா நல்லா கவனிங்க, கொஸ்டின் உங்களுக்கு புரியுதுங்களா? ஆயிரம் ரூபாய் அசல். ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் தான் நீங்க பேங்க்ல போட போறீங்க. அசல் அசலா கூட பர்சன்டேஜ பெருக்கலாம். பர்சன்டேஜ் எவ்வளோ? பத்துன்னு கொடுத்துருக்கான். அசலும் பர்சன்டேஜும் மதிப்பு கொடுத்துட்டான். அப்படி கொடுத்தா அசலா கூட பர்சன்டேஜ பெருக்கலாம். பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். எங்கன்னா ரெண்டு ஜீரோ, சரிங்களா? ஸோ பாருங்க, நான் ரெண்டு ஜீரோ இருக்கு, கேன்சல் பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். பட் இதுல இருக்குது, அடிச்சாச்சு. புள்ளி வைக்கிறத பத்தி பின்னாடி பார்த்துக்கலாம், சரியா? சரி, இதா கூட என்ன பண்ணோம், ஆண்டு கொடுத்துருக்கான் இல்லையா, எத்தனை ஆண்டு கொடுத்துருக்கானோ அதை அப்படியே பெருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பெருக்குங்க, ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஒரே செகண்ட் தாங்க. இது பாருங்க, ஓ ஓ ரெண்டு நூறு எவ்வளோ? இரநூறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எந்த பேப்பர், பேனா, பென்சில் எதுவுமே தேவையில்லை. அழகா கொஷின் பார்த்தோன்னே ஆன்சர். இது ஒரிஜினல் கேள்விங்க, செக் பண்ணி பார்த்துங்க. ஆயிரம் பத்து ரெண்டு மூணுத்தையும் பெருகிறேன், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சூப்பர்ப்பா, அடடா ஈஸியாக தான் இருக்குதே, இருந்தாலும் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கே. வாங்க அடுத்த கேள்வி பத தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா, ரூபாய் இருபதாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் நான்கு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, அசல் இருபதாயிரம், உங்ககிட்ட ஒரு இருபதாயிரம் இருக்கு. சரி, அதை ஒரு பேங்க்ல எடுத்து போய் போடலான்னு போறீங்க. அந்த பேங்க்ல தனி வட்டியில கொடுக்குறாங்க. சரி, அதுல நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் வட்டியை மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். நானும் நாலு வருஷம் பொறுத்து போய் பேங்க்ல எனக்கு வட்டி கொடுங்கோ அப்படின்னு கேட்டா அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க? இது அங்க கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா. அப்ப நான் என்ன சொன்னேன்? அசல் உங்களுக்கு தெரியுது இருபதாயிரம், கரெக்டா? அப்போ அசலா கூட, அசல் முதல்ல எழுதிக்கிறேன் இருபதாயிரம், அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பர்சன்டேஜ் பத்துன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒரு கண்டிஷன், அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ரெண்டு ஜீரோ எங்கே வேணாலும் கேன்சல் பண்ணீங்க, தப்பே இல்லை, பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்தது ஆண்டு இருக்கும், அதை அப்படியே பெருக்கிங்க. ஆண்டு நாலு வருஷம், அவ்வளோதாங்க. சுருக்குங்க ஆன்சர், அதான் ஐ மீன் பெருங்க ஆன்சரு. இங்கே இரநூ ரெண்டாயிரம் ஒரு நாலு, ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு எட்டாயிரம் பா. ஆப்ஷன் பி தான் சரியான அப்படி. ஐயோ ஆத்தி, அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. இதுவாவா? அடடா, இதை போய் நான் கஷ்டம்னு சொல்கிறேன். தனி வெட்டி ஈஸியாக தான் இருக்கும் போல இருக்குதே. ஈஸி தாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்னது? அதாவது அசலு, பர்சன்டேஜு, ஆண்டு மூணும் கொடுத்துடணும். மூணும் கொடுத்துருந்தா ஓகே, சரிங்களா? புரியுதா? இதே நம்ம போன டைப்ல வந்து வட்டி கொடுத்துட்டு இருப்பான், ஏதாவது அசல் கேட்டிருப்பான், இல்லை பர்சன்டேஜ் கேட்டிருப்பான், இல்லை ஆண்டு கேட்டிருப்பான், கரெக்டா? அதில் மெயின் வட்டி கொடுத்துருந்தா எப்படி போகணும்னு பார்த்தோம். ஒரு பதினஞ்சு கேள்வி பார்த்தோம். பார்க்காதுங்க, பிளேலிஸ்ட்ல தனி வட்டி குரூப் ஃபோர் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், அதில் போய் பாருங்க இருக்கும், சரிங்களா? பார்த்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி. சரிப்பா, அடுத்தது முப்பத்தி மூணாவது கேள்வி. ரூபாய் நாலாயிரத்திற்கு ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஸோ நல்லா தெளிவாக தெரியுது, அசல் நாலாயிரம் அப்படின்னு, கரெக்டா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பர்சன்டேஜ் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததை என்ன பண்ணணும்?
ஆண்டை பெருகணும்? ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, பெருகுங்க ஆன்சர். ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, பைத்து நான்கு நாற்பது என்ன வரும்? பத்தோட எந்த நம்பர் பெருகினாலும் ஒரு ஜீரோ போட்டு வந்துட்டான். நாற்பதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டா நானூறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தி ஆத்தி சூப்பர். எல்லாம் ஒரிஜினல் கேள்விங்க, சும்மாலாம் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். ஈஸி தானே? அப்போ ஹோம்ஒர்க் போடுங்க. முப்பத்தி நாலாவது கேள்வி ஹோம்ஒர்க்கு. ரூபாய் இர ரெண்டாயிரத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வட்டி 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 வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ ரெண்டு ஆண்டு கொடுத்துட்டான், பர்சன்டேஜ் கொடுத்துட்டான், அசல் கொடுத்துட்டான். என்ன பண்ண சொன்னேன்? அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ நானூறு, பி இரநூறு, சி ஆறுநூறு, டி என்னங்க அடுத்த கணக்கு வந்துட்டுனா டி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு. ஓகேவா? மறக்காம கமெண்ட் கொடுத்துருங்க. முப்பத்தி நாலுன்னு போட்டுட்டு உதாரணத்துக்கு இப்போ முப்பத்தி நாலுக்கு வந்து ஏ வந்து நானூறுபா அப்படின்றது எழுதுங்க, அப்போதான் எனக்கு புரியும். ஸோ மனா வெறும் ஏ நானூறுனா நான் எந்த கொஸ்டினுக்கு நானூறுன்னு புரியுது சொல்லுங்களா? அதுக்காக கொஸ்டின் நம்பர் போடுங்க. ஏன்னா நான் மொத்தம் மூணு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன் சொல்லிட்டேன். சரிங்களா? முக்கியமான நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. ஏன் இந்த செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேக்ஸ் வீடியோ எப்போ போகிறோன்னு உண்மையாக எனக்கே தெரியலங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்போ நான் எப்போ போகிறேனோ போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்காரன் என்ன பண்ணுவான், WhatsApp மெசேஜ் அனுப்புகிற மாதிரி யூடியூப்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துடும். இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிறாங்க, ப்ளே பண்ணி பார்த்துங்கன்னு அங்கேயே ப்ளே பட்டன் வந்துடும். நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஃபியூச்சர் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைபிள் பண்ணி பக்கத்துலேயே பெல்லு மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிப்பா. அடுத்தது முப்பத்தஞ்சாவது கேள்வி, இதுவும் ஹோம்ஒர்க் தான். என்னன்னா, பின்வருவனவற்றில் எது ரூபாய் ஆயிரம் அசலுக்கு ஓர் ஆண்டு ஓர் ஆண்டுக்கு பத்து சதவிகித வட்டி வீதம் தனி வட்டி ஆகும் அப்படின்னு செவன்த் நியூ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்றான்னா, உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க, அதை ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்ல ஒரு பேங்க்ல போடுறீங்க, எவ்வளோ வட்டி கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அசல் நமக்கு தெரிஞ்சிருச்சு, வருஷம் ஒரு வருஷம்னு சொல்லிட்டான், ஆண்டு வந்து ஆண்டு கொடுத்துட்டானா அப்புறம் பர்சன்டேஜ் பத்துன்னு கொடுத்துட்டான். என்ன பண்ண சொன்னேன்? அவ்வளோதாங்க. ஸோ இது ஹோம்ஒர்க் தான். செவன்த் நியூ புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ இரநூறுபா, பி பத்து ரூபா, சி நூறுரூபா, டி ஆயிரம் ரூபா. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டு கேள்வி அடிச்சா மூணாவது கேள்வி நானே சொல்றேங்க. இது செவன்த் நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்திற்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க.
உங்ககிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் இருக்குது, அதை ஒரு பேங்க்ல போடுறீங்க. அப்போ என்கிட்ட இருபத்தையாயிரம் இருக்கு அசலு, அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பேங்க்ல போடுறேன். அந்த பேங்க்ல எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அப்படியே நான் என்ன பண்றேன், மனசுலேயேங்க நீங்க போய் பேங்க்ல உட்காந்தும் போதே வருஷத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறீங்கன்னு கேட்குறீங்க, எட்டுன்னு சொல்றாங்க. அப்போ நான் என்ன பண்றேன், இருபத்தி ஐயாயிரத்தை விட எட்டை பெருகிறேன். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், மனசுலேயே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எத்தனை வருஷம் போடலாம்னு யோசிக்கும் போது ஒரு மூணு வருஷம் போடலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்க. அப்போ அந்த மூணையும் பெருகுங்க, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் பெருகுனா ஆன்சர். புரியுதா? ஸோ இருபத்தையாயிரம் நான் பேங்க் எடுத்து போகிறேன், அந்த பேங்க்ல எட்டு பர்சன்டேஜ் போடுறாங்க. அப்போ இருபத்தையாயிரத்துல ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு எட்டு பெருகிறேன். கூடவே எத்தனை வருஷம் போடலாம், மூணு வருஷமா, மூணு பெருகிறேன், அவ்வளோதான். அடடா, வாழ்வியலோட ஒப்பிடணும். அதனால தான் இது வாழ்வியல் கணிதத்தில் வருது. சூப்பர்ப்பா. இப்போ பாருங்க, இந்த இரநூத்தம்பது எட்டாட பெருகணும். ஐயோ, இரநூத்தம்பது எப்படி எட்டால பெருகுது அப்படின்னு கேட்டா ஈஸி. அதாவது இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறு, ஐநூறு ஐநூறு ஆயிரம், நாலு இரநூத்தம்பது ஆயிரம். அப்போ நாலு நாலு எட்டாவதா? அப்போ ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிடும்ல. அவ்வளோதான், மனசுலேயே போடுங்க. இரநூத்தம்பது இரநூத்தம்பது கூட்டினா ஐநூறுங்க, ஐநூறு ஐநூறு கூட்டினா ஆயிரம், நாலு வாட்டி போட்டால் ஆயிரம். அப்போ எட்டு வாட்டினா ரெண்டாயிரம் தானே? ஆமாம், அப்போ ரெண்டாயிரம் பெருகிட்டேன் பாருங்க. இது கூட மூணு பெருங்க, ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறாயிரம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிந்து விட்டது. அடடடடட, சூப்பர்ப்பா. அவ்வளோதாங்க, ஈஸி தானே? புரியுதுங்களா? புரியுது. உங்களுக்கு தெளிவாக இந்த கிளாஸ்லேயே புரிஞ்சுன்னு இருந்தா நான் பதினோரு கணக்கு எடுத்துன்னு வந்தேன், சரிங்களா? இது செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்கான். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு எக்ஸாம்லையும் கேட்கல. மேபி நம்ம எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்திற்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீத வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. சிம்பிளா இருக்குதுங்க. அதாவது இப்ப பாருங்க, அதே மாதிரி மனசுல ஓட்டுங்க. இப்ப நான் போடும்போது நீங்களும் அப்படியே மைண்ட்ல கொண்டு வரணும், சரிங்களா? ஸோ அசல் வந்து உங்ககிட்ட முப்பத்தி ஐயாயிரம் இருக்கு, ஓகே. அதை நான் ஒரு பேங்க்குக்கு எடுத்துட்டு போறேன். அந்த பேங்க்ல ஒன்பது பர்சன்டேஜ் போடுறாங்க. அப்படியே நான் முப்பத்தி ஐயாயிரத்தை விட அந்த ஒன்பதை பெருகிறேன். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். கூடவே நம்ம எத்தனை வருஷம் போடலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டோம். அந்த ரெண்டை பெருக்கிறேன். அம்புடு தாங்க, பெருக்குங்க, ஆன்சருங்க. ஆடாடாடா, புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ பாருங்க, ரொம்ப சிம்பிளா போட்டுறேன். முதல்ல இந்த முந்நூற்றம்பதை ரெண்டு வாட்டி போட்டுங்க. முந்நூற்றம்பது முந்நூற்றம்பதும் ஏழ்நூறுன்னு வந்துடும், கரெக்டா? அப்போ ஏழ்நூறு இது பெருக்கிட்டேன். இதாக கூட ஒம்பது பெருங்க, ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒம்பது ஏழு என்ன வருது பாருங்க, ஒம்பது அறுபத்தி மூணு, கரெக்டா? அறுபத்தி மூணு ஒரு ரெண்டு ஜீரோ, ஒம்போதே தெரியலையா? என்னங்க மூழ்கிறீங்க? பைத்தே எழுபது, ஒரு ஏழு கிழங்க அறுபத்தி மூணு, அவ்வளோதான். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஒன்பதாம் வாய்ப்பாடை எதை நீங்க பெருங்கினாலும் அதை பத்தாம் வாய்ப்பாடா மாத்துங்க. இப்போ நான் ஏழை ஒன்பதாவோட பெருக்க போறேன். இப்போ என்ன பண்றேன், அந்த ஏழை பத்தாம் வாய்ப்பாடோட பெருக்கிறேன்னு வச்சுங்க. பத்தாவோட பத்தாம் வாய்ப்பாடுல நீங்க எதை பெருக்கினாலும் அதான் கூட ஒரு ஜீரோ போட்டா போதும், அப்படிதானே? எழுபது எழுபது அந்த ஏழை கழிங்க அறுபத்தி மூணு, அவ்வளோதான். பெருகு தெரியறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். ஒன்பதாவது கூட எதை பெருகினாலும் அந்த எண்ணை பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுங்க. ஏழை பெருக்குன்னா ஏழு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுட்டு ஒரு ஏழை கழிச்சிடுங்க, அறுபத்தி மூணு வரும். அவ்வளோதான். அப்போ அறுபத்தி மூணு இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது இல்லையா, ஆறாயிரத்தி முந்நூறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக பெருக்கணும்னு சில விஷயம்லாம் சொல்கிறேன், மற்றபடி இது ரொம்ப ஈஸிங்க, கட கட கடன்னு போடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டால் கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்குறாங்க. சரிங்களா? அதை பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. என்னன்னா, மீனா ஒன்பது சதவீத வட்டி வீதத்தில் ஒரு வருடத்திற்கான தனி வட்டி நாற்பத்தஞ்சு ரூபாய் தருகிறார் மற்றும் அவர் கடனாக பெற்ற தொகை ரூபாய் நாலு எக்ஸ் எனில் நான் எக்ஸின் மதிப்பு காண்க. இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கோம். என்னையா கேட்குறோம் கேட்குறோம் அப்படின்னு கேட்டா, அதாவது மீனான்ற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து கடனாக வாங்குறாங்க. சரிங்களா? அந்த அமௌண்ட் என்னன்னு சொல்கிறேன். அது கடனாக வாங்குறாங்க, வருஷத்துக்கு ஒன்பது பர்சன்டேஜ் போடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு நாற்பத்தஞ்சு ரூபாய் வட்டியை மட்டும் கொடுக்குறாங்க. யாரு? மீனா. இவங்க எவ்வளோ வாங்கினாங்கன்னா அதை மறைமுகமாக ரகசியமாக சொல்கிறாங்க, நாலு எக்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. ஆ ஆமாம். அப்போ எக்ஸுக்கு பக்கத்தில் நீங்கள் ஏதாவது நம்பரை போட்டால் தான் இவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். அது ரொம்ப ஈஸி. இப்போ நல்லா கவனிங்க, இப்போ அசல் வந்து நாலு எக்ஸ்ன்னு சொல்லிட்டான். அந்த மொத எண்ணு நாலு அப்படின்னு சொல்றான். ஐ மீன் வந்து நாலுன்றது வந்து நாலுக்கு பக்கத்துல என்ன நம்பர்னு வரும் கிடையாது, நாலு இன்ட்டு எக்ஸ், அப்ப நான்கின் மடங்கு. அதெல்லாம் நீங்க குழப்பிக்காதீங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பா இருக்கும், ஒன்றும் இல்லை, அப்படியே வாங்க. இப்போ என்ன அது அசல் வந்து நாலு எக்ஸ். இப்போ நாலாயிரம் கொடுத்தா அப்படியே நாலாயிரத்து வச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி இப்போ நாலு எக்ஸ்ன்றது அசல். ஓகேவா? அதான் கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ் வந்து ஒன்பதுங்க. ஓகேவா? இது எத்தனை வருஷம் போடுறோன்னா ஒரு வருஷம். ஓகேவா? இதுக்கப்புறம் வட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னா அது ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா அசல் பர்சன்டேஜ் ஆண்டு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு பெருக்கி வரக்கூடிய விடை வட்டி. கரெக்டு தானே? இப்போ நான் இப்போ எழுந்து கரெக்டா? நான் அசல் நாலு எக்ஸு, வட்டி ஒன்பது, ஒரு வருஷம் மூணுத்தையும் பெருக்கிக்கிட்டேன். இன்னும் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணல, ஏன்னா இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துட்டான். இப்போ நாலாயிரம்னு சொன்னால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இப்போ ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்தா நம்ம ரெண்டு ஜீரோ இல்லை ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கலாம். பட் எதுவுமே கொடுக்காம இருக்கிறதால நான் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறேன். புரியுதா? புரியுது. இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ நான் என்ன பண்றேன், இதுக்கு ஒரு மாற்று வழி, எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற நாலு ஒன்பது ஒன்று எடுத்துட்டு போயிட்டு ஈக்குவல்ட்டில் வைக்கிறேன். ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட பக்கம் போச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிட்டு, இது உங்களுக்கு தெரியும் கரெக்டாக, நம்ம போன மாடலே பார்த்தோம். அப்போ நாலு வந்துடும், கீழே ஒன்பது வந்துடும், அதுக்கப்புறம் ஒன்று வந்துடும். பாருங்க, எல்லாம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னும் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணல, ஆனால் நம்ம மாற்றி இப்போ இங்கே கொண்டு வந்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு போன கிளாஸ்ல ஒரு விஷயம் சொன்னேன். என்ன? அஸ் அதாவது கீழே அசலோ பர்சன்டேஜோ வந்துட்டாவே மேலே நூறு பெருக்கணும். அப்போ நாலு ஒன்பதெல்லாம் அசல் பர்சன்டேஜ் கரெக்டா? அது கீழே வந்துருச்சு, வந்துருச்சுன்னா மேலே நாலு பெரு சாரி நூறை பெருக்கணும். அவ்வளோதான். இது போன கிளாஸ் சொன்னோம்ல, சூப்பர். இப்போ இந்த மாடலாக மாற்றிட்டேன். ரொம்ப பாருங்க, இதை பாருங்க. இங்கே ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சு நாலு நூறு. நீங்கள் வேணா போட்டு பாருங்க. நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, ஐம்பது தான். சரிங்களா? அடுத்தது எங்கே பாருங்க, மூணு ஒன்பது, ஒரு மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு. கரெக்டா? ஒரு மூணு மூணு, நான் மூ ஐ மூணு பாஞ்சு. கரெக்டா? இங்கே அஞ்சு இருக்குதுங்க, இங்கே இருபத்தஞ்சு இருக்குது. அஞ்சு இருபத்தஞ்சு எவ்வளோ? நாலு இருபத்தஞ்சு நூறு, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சூப்பர். புரியுதா? தெளிவா புரியுதா? அடடடா. ஸோ அவன் என்ன மாதிரி கொடுத்தாலும் ரெண்டே விஷயம் தாங்க. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கான்செப்ட்ல தான் நான் போட்டுருக்கேன். சரிங்களா? கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு எண்பது சதவீதம் இந்த ரெண்டு டைப்ல தான் கேட்பாங்க. சரிங்களா? ரைட். மீதி மடங்கு வரும், இன்னும் கொஞ்சம் மாடலாக இருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. அர்ஜுன் ஒரு வங்கியில் இருந்து ஆண்டுக்கு ஐந்து சதவீத வட்டி வீதம் ரூபாய் ஐயாயிரம் கடனாக பெற்றார். ஸோ இது லைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா இது ஐயாயிரம்ன்றது அசலை குறிக்குது. மூன்று ஆண்டுகளுக்கு முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியும் மொத்த தொகையும் காண்க. செவன்த் நியூ புக்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த அர்ஜுன் பையன் என்ன பண்றான், அவசரத்துக்காக ஒரு பேங்க்ல போயிட்டு கடன் வாங்குறான். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கிக்கிறான். அவனுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வருஷத்துக்கு போடுறாங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் மொத்தத்தையும் செட்டில் பண்ணிடணும்பா, இதுக்கப்புறம் கடனே இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த அர்ஜுன் பையன் கடன் இது பேங்குக்கு போயிட்டு, சார் இப்போ நான் எவ்வளோ கட்டணும், எனக்கு வட்டியும் முதலமா சொல்லுங்க, மொத்தத்தையும் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து கேட்குறாப்புல. உடனே அந்த ஆபீசர் கணக்கு போட்டு பார்க்குறாரு. அசல் வந்து ஒரு ஐயாயிரம், இதுக்கு வட்டி எவ்வளோ அதை கண்டுபிடிச்சி கூட்டுங்க. ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாமா? கண்டுபிடிச்சிருவோம். இப்போ ஐயாயிரம் அசல் கரெக்டுங்களா? ஐயாயிரத்தை எழுதிக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பர்சன்டேஜ் அஞ்சுன்னு கொடுத்துருக்கான். ஸோ இங்கே அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், அதையும் பண்ணிட்டேன். கடைசியாக ஆண்டை பெருக்கணும், ஆண்டு மூணு வருஷத்துல கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாப்புல. ஸோ மூணு வருஷன்றதால மூணை பெருக்கிட்டேன். இப்போ இந்த மூணுத்தையும் நீ பெருக்குனீங்கன்னா வட்டி கிடச்சிரும். கரெக்டா? கரெக்ட். இது பாருங்க, ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு இரநூத்தம்பது. கரெக்டா? இரநூத்தம்பது மூணு முறை போடுங்க. இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறு, ஐநூறு ஒரு இரநூத்தம்பது எழுநூத்தம்பது. கரெக்டா? எழுநூத்தம்பது. அப்போ இது எவ்வளோ? எழுநூத்தம்பதுன்றது வட்டி. புரியுதா? புரியுது. அப்ப இங்க எழுநூத்தம்பது இருக்குது. போன கணக்குல வட்டி மட்டும் தான் கேட்டான், வட்டி கேட்டா ஆன்சர் போடலாம். ஆனா இவன் என்ன கேட்கறான்? வட்டியும் மொத்த தொகையும். அப்ப ஆல்ரெடி நீ ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்க, அதுக்கு எழுநூத்தம்பது ரூபாய் வட்டி போட்டிருக்காங்க. ஐயாயிரத்தி எழுநூத்தம்பது கூட்டினா மொத்த தொகையா?
புரியுதா? வட்டி முதலமா குத்துறேன்னு சொல்லுவோம்ல நம்ம, அவ்வளோதான். அப்போ ஐயாயிரத்தா கூட ஒரு எழுநூத்தம்பது கூட்டினா ஐயாயிரத்தி எழுநூத்தம்பது. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. சூப்பர்பா, தெளிவா புரிஞ்சிச்சுங்களா? புரியுது புரியுது. அடுத்த கணக்கு போவோம் வாங்கோ. நாற்பதாவது கேள்வி. நாற்பதாவது கேள்வி என்ன சொல்றான்னா, அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடம் ஆண்டுக்கு ஏழு சதவீத வட்டி வீதம் கடனாக பெற்றார். இரண்டு ஆண்டுகள் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியும் மொத்த தொகையும் காண்க. ஸோ எனக்கு தனி வட்டியும் மொத்த தொகையும் கேட்டிருக்காங்க. ரைட்டு, இப்போ தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாம், மொத்த தொகை தான் கேட்குறாங்க, பார்த்துப்போம். அதாவது இந்த அரவிந்த் பையன் திடீர்னு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, கடன் வேணும்னு ஒரு எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாப்புல. நானும் வந்து சரி நம்ம நண்பராச்சே, ஆ உனக்கு குத்துறேன்பா, எனக்கு வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் வட்டி போட்டு குத்துரு அப்படின்னு சொல்கிறேன். சரி மச்சான் நீ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு ஆளே காணோம். திடீர்னு ஒரு நாள் எதிரில் வந்து, எப்பா நீ உனக்கு வந்து இன்னைக்கோட செட்டில் பண்ணிடுறேன், அசலும் வட்டியை சொல்லு எவ்வளோன்னு சொல்லி இப்பயே குத்துறேன், இப்பயே சொல்கிறேன் எத்தனை லட்சம் சொல்லு அப்படின்னு வெறித்தனமாக கேட்குறாப்புல. சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கால்குலேட்டர் எடுத்து கணக்கு பண்ணுறாப்புல. அதாவது இந்த பையனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆமாம், வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் வட்டி போடுறேன், கரெக்டு. அசலாக கூட பர்சன்டேஜ் போறீங்கன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும் பண்ணிட்டேன், ஓகே. இப்போது மூணு வருஷம் ஆகிப்போச்சு, கரெக்டாக ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு, ரெண்டு வருஷம் தானேங்க, மறுபடியும் பார்த்துக்கலாம், எஸ் எஸ் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா மொத்தத்தையும் பெருக்குனா எனக்கு வட்டி கண்டுபிடிச்சிடலாம், கரெக்டா? கரெக்ட். இங்கே பாருங்க ரொம்ப ஈஸி. ஒன்று இந்த ஏழையும் ரெண்டையும் இல்லை இப்படி பெருக்கலாம், எட்டையும் நான் ஏழையும் பெருக்கிறேன், எட்டு ஏழு எம்பிட்டு வருது பாருங்க, ஐம்பத்தி ஆறுன்னு வரும். ஐம்பத்தி ஆறா கூட ஐம்பத்தி ஆறுனா ஐநூற்றி அறுபது, ஏன்னா ஒரு ஜீரோ இருக்கு இல்லையா, அந்த ஜீரோ போட்டுக்கிறேன், ஐநூற்றி ஆறு கரெக்டாக. எண்பதாவது தான் ஏழு பெருக்கிறீங்க, கரெக்டு. ஐம்பத்தி ஆறா கூட ஒரு ரெண்டு பெருக்குன்னா நூற்றி ப பன்னெண்டுன்னு கிடைக்கும், ஒரு ஜீரோ போட்டால் ஆயிரத்தி நூற்றி இருபது. கரெக்டாக பாருங்க, ரொம்ப சிம்பிள். புரியுதா? புரியுது. அப்போ வட்டி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். ஆல்ரெடி நீ கடன் வாங்கினது எட்டாயிரம் ரூபாய், எட்டாயிரத்தா கூட ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் கூட்டினா ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தி சூப்பர், பத்து கேள்வி கட கட கடன் வந்தாச்சு பாத்துங்க. அடுத்ததா கடைசியா நாற்பத்தி ஓராவது கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின்ங்க. அசல் ரூபாய் ஐயாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதம் ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த கணக்கு நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்தனான்னு தெரியல, பட் இருக்குதோ இல்லையோ இதையும் போட்டுருங்க, ஈஸி தான். அப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, தனி வட்டியில வட்டியை மட்டும் கொஷின் கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். கரெக்டா? கரெக்ட். இதே மெத்தேட்ல தான் ஆண்டை பேஸ் பண்ணி போடுறோம் இல்லையா, மாதத்தை பேஸ் பண்ணியும் போடலாம். இதே மெத்தேட்ல தான் நாட்களை பேஸ் பண்ணியும் போடலாம். அப்படியா? ஆமாங்க. இப்போ நான் அடுத்த கிளாஸ்ல என்ன பண்ண போறேன், ஆண்டு எப்படி போட்டணும் இதே மாதிரி மாதத்தை வச்சு போட போறேன். சரி, புரியுதா? அதாவது கொஷின்ல தனி வட்டி கேட்குற மெத்தேட் இது. இதில் மாதத்தை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கொஷினை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். மறக்காம கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.